கூலி ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வெயிட்டிங்ப்பா. இதெல்லாம் தாண்டி நேற்று ட்ரெய்லர் வந்து ட்ரெய்லர் பேசிட்டோம். ஃபங்க்ஷன் எல்லாரும் எதிர்பார்த்தது தான். ரஜினி என்ன பேச போகிறார், நாகார்ஜுனா என்ன பேசுகிறார், அமீர்கான் என்ன பேச போகிறார், ஒட்டுமொத்தமாக அந்த ஆடியோ லான்ச்சு ஸ்பீச் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாருமே தெரிவிக்க விட்டாங்க. அதில் ஹைலைட் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது வந்து. ஏன்னா அது முழுமையான ஸ்பீச் வந்து வருகிற பத்தாம் தேதி சன் டிவியில் அவங்க ஒளிபரப்பாங்க, அவங்களுக்கான டெலிகாஸ்ட். அதை மீறி அங்கிருந்த நண்ப நண்பர்கள் அவங்க சொன்ன தகவல், சோஷியல் மீடியாவில் அடி ரஜினி ரசிகர்கள் அடுத்தடுத்து ஒவ்வொரு வேர்டு விடாமல் போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதெல்லாம் மீறி இந்த இந்த மனுஷனுக்கு எப்படி இப்படியாப்பட்ட ஒரு எனர்ஜி, எப்படி வந்து எவ்வளோ விஷயங்களை பேசுகிறாரு. குறிப்பாக என்னென்னா, இந்த ரஜினின்ற மரம் எப்பொழுதெல்லாம் விழுதோ அப்போல்லாம் தூக்கி என்னை நிறுத்தின இந்த ரசிகர்களுக்கு உங்களை பாதம் தொட்டு வணங்குறேன் அப்படின்னு தான் வந்து உண்மையிலே ரசிகர்களுக்கு பெரும் மதிப்பு கொடுக்க வர்றது ரஜினிகாந்த். ஏன்னா அவர் சிங்கப்பூர் மருத்துவமனையிலிருந்து வந்து வீட்டில் இருந்தப்போ அவர் சார்பாக ஒய்எம்சியில் வந்து ரசிகர் மன்றம் வந்து தென்சென்னை ரசிகர் மன்றத்தில் பெரிய விழா ஒன்று நடத்துனாங்க. இவருக்கு கூப்பிடல, ஏன்னா கூப்பிடல, உடம்பு சரியில்லை கூப்பிடலன்னு. அந்த விழா போக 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 இவரால் உள்ளே இருக்க முடியல, வந்துட்டார், ஸ்டேஜுக்கு வந்துட்டார். வந்து என் உடல்நிலை சரியாகணுத்துக்காக எத்தனை பேர் வந்து மண்சோறு சாப்பிட்டீங்க, எத்தனை பேர் அங்க பிரதட்சணம் பண்ணீங்க, எத்தனை பேர் வந்து சர்ச்சில் போய் வேண்டிக்கிட்டீங்க, எத்தனை பேர் வந்து மசூதியில் வந்து எனக்காக வந்து பாத்தியா பண்ணீங்க, அதெல்லாம் நான் மறக்கவே மாட்டேன். உங்கள் அன்பு தான், நீங்கள் போட்ட பிச்சை தான் என்னுடைய உயிர் அப்படின்னு சொன்னது தான் அதில் மிகப்பெரிய உண்மையும் கூட வந்து. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு எழுபத்தி நாலு வயசு கூலின்ற ஒரு படம், அந்த படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவில் உள்ள முக்கியமான நடிகர்லாம் நடிச்சிருக்காங்க. அமீர் கான்லாம் பார்த்தீங்கன்னா அவரே சொல்கிறார் வந்து, அதாவது வந்து வட இந்தியாவுடைய கமலஹாசன் சொல்கிறாரு, அவர் கூலி படத்தில் என்ன கெட்டப்பில் நடித்தாரோ அந்த கெட்டப்லேயே ப்ரொமோஷனுக்கு வந்திருக்காப்புல. நேராக போய் டக்குன்னு காலில் விழுந்து எல்லாருமே வந்து இந்த காலில் விழுந்தது கூட பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம வீட்டில் இருக்க பெரியவர், ஒரு நம்ம அண்ணன் தம்பிங்க, அண்ணனுங்க, அப்பாவுங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்குது வந்து. இதெல்லாம் மீறி ரஜினி என்ன பேச போகிறான்ற ஒரு உற்சாகமான ஸ்பீச் தான் அதில் அதில் வந்து அதுதான் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, அந்த பழசை மறக்காத ஒரு ரஜினிகாந்த். அதுதான். நான் வந்து ஒரு கூலியாக இருந்தேன். கூலியாக வந்து நான் வந்து லக்கேஜெல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தேன். போட்டுக்கிட்டு இருந்தப்போ, எப்போ அந்த லக்கேஜை தூக்கு ரெண்டு ரூபா தரேன் அப்படின்னு ஒரு குரல் கேட்டுது என் பின்பக்கத்துலேருந்து. எங்கே கேட்ட குரலாக இருக்குதுன்னு அப்படி திரும்பி பார்த்தா என் கூட படித்தவன், அவனை நிறைய டீஸ்லாம் பண்ணியிருக்கோம், கேலிலாம் பண்ணியிருக்கோம். டேய் ஒன்னா ஆட்டம் ஆடின நீ வந்து கொஞ்சமாக நஞ்சமான ஆட்டம் என்ன, இப்போ பார்த்தியா கூலியாக வந்து லக்கேஜை தூக்கிட்டு இருக்கேன்னு சொன்னப்போ அன்றைக்கி தான் நான் வந்து உடஞ்சி அழுதேன். அந்த அழுகு அப்போ அப்படியேப்பட்ட அழுகை நான் அன்றைக்கி தான் அழுதேன் நான் அப்படின்னு சொல்லத்தாகட்டும். நான் ஒரு கண்டக்டராக இருந்தப்போ எனக்கு மேலே, என் திறமை மேலே, என் எதுவும் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் என் நண்பர் ராஜ் பகதூர் அவன் நம்பினா நான் பெரிய நடிகனாக வருவேன், நான் சாதிப்பேன் அவன் நம்பினா. அவனுடைய அந்த செயினை கட்டி என்கிட்ட கொடுத்து, நீ மெட்ராஸ் போ, நீ போ, நீ நடிகனா அவ பெரிய ஆளாவன்னு சொன்னான். அப்படி அவன் சொல்லாமல் இருந்திருந்தானா நான் ஒரு கண்டக்டராக நான் கூலியாக தான் இருந்திருப்பேன் அப்படின்னு அந்த பழசை மறக்காத விஷயங்கள் சொல்கிறது.
அதை தாண்டி வந்து தன்னைத்தானே தன்னைத்தானே தாழ்த்திக்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது யாருக்குமே வராதுங்க. ஒரு உச்சத்துக்கு போன பிறகு வரவே வராது. நீங்கள் வயசாக ஆக என்ன ஆகிடும், ஒரு காம்ப்ளெக்ஸ் ஒன்று வந்துடும். வந்து இப்போ இருக்கிற இந்த இளைஞர்கள்லாம் வந்து நம்மளை பார்த்தா வந்து வயசானவன், பூமரு, மொக்கை எதனா சொல்லிடுவாங்களோன்ட்டு அவங்களுக்கு இணையாக இது பண்ணுற மாதிரி இந்த ட்ரெஸ் கோடு, அப்புறம் நம்ம பேச்சு, அவங்க கூட ஒட்டாமல் இருக்கிறது, அவங்க கூட மிங்கிள் ஆக மாட்டாங்க. தன்னை எங்கெல்லாம் கேலி பண்ணிட்டாங்கன்னா சுருக்குன்னு கோவம் வந்துடும். அதெல்லாம் இல்லாமல் சாண்டி மாஸ்டர் வந்தாப்புல வந்து சார் அடிச்சு தூள் கிளப்பிடுவோன்னும் போது, தம்பி இந்த வண்டி ஐம்பது வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கு, ஸ்பேர்ஸ் பார்ட்ஸ்லாம் மாற்றியாச்சு, இது பல கிலோமீட்டர் தூரம் ஓடிடுச்சு, இந்த வண்டி எதுவும் தொந்தரவு பண்ணாத, அதுக்கேற்ற மாதிரி வச்சு இது பண்ணிக்கோ. இதெல்லாம் இதெல்லாம் சொல்கிறதுக்கு யாருங்க வேணும்? ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு எப்படியாப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, நீ பாட்டுன்னு கூப்பிட்டு என்னை போட்டு தாளி தாளி தாளிச்சிடாத, நான் இப்படி தான் அப்படின்னு ஓப்பனாக சொன்னதை சொல்கிறதுக்கு ஒரு பெரிய தில்லு வேணும். அதெல்லாம் தாண்டி லோகேஷ் கனகராஜ் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், இந்த படத்தில் நாங்கள் எங்கேயுமே க்ரீன் மேட் யூஸ் பண்ணல அப்படின்னு. அப்போ என்ன கிராஃபிக்ஸே இல்லை அப்படின்பொழுது ரியலாக நம்ம ட்ரெய்லர் பார்க்கும்போதெல்லாம் தெரிஞ்சது, அந்த ரியல் ஷாட் எடுக்கிறதுக்கெல்லாம் ரஜினி அந்த அந்த அளவுக்கு ஒத்துழைச்சார் அப்படின்னா அவர் உடலை தாண்டி மனசு தான் வந்து முக்கியமான விஷயம். நீங்கள் மனசை எப்பவுமே இளமையாக வச்சுருங்க. ரஜினி சொல்கிறது தான், எப்பவுமே மனசை இளமையாக வச்சுருங்க, பழசை மறக்காதீங்க, நன்றியை மறக்காதீங்க, நாளைக்கு பற்றி கவலைப்படாதீங்க, நேற்றை பற்றி வந்து வருத்தப்படாதீங்க, இன்றைக்கி என்னவோ அதை ஜாலியாக பண்ணிக்கிட்டே போங்க. யாராக இருந்தாலும் சரிப்பா ரஜினி கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிட்டாரு, அவர் பேசுவார், நாங்கள் என்ன பண்ண முடியும்னா அந்த கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு அவர் சொல்கிற விஷயம் தானே வந்து அவரே சொல்கிறாரு. வந்து என்ன கோடி சம்பாத்தியம் இருந்தாலும் என்ன இது இருந்தாலும் வீட்டில் ஒரு நிம்மதி இருக்கணும், வீட்டில் ஒரு சந்தோஷம் இருக்கணும். வீட்டில் சந்தோஷம் இல்லாமல் வெளியே வந்து நீ என்ன பெரிய ஆள் வஸ்தாதுன்னு சொன்னாலும் அது எடுபடாது அப்படின்னு சொன்னதான். அதெல்லாம் மீறி அதை தான் சொல்கிறேன். இப்போ தனக்கு வந்து ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் கூட பேசியிருந்தார் வந்து, ஏம்மா அந்த எழுபது வயசுக்காரனை கூப்பிட்றீங்க, இந்த கூலிங் கிளாஸையும் இந்த ஸ்டைலையும் இதை நம்பி தான் இருக்கேன், எனக்கும் புத்தகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு தில்லி வேணும். இதை தான் இங்கே வந்து விழாவில் பேசுனது. நாகார்ஜுனாவை பார்க்குறேன், பார்த்த உடனே அதே ஸ்டைலு, அதே லுக்கு, அதே முடி எனக்கெல்லாம் கொட்டி போச்சு, என்னங்க வந்து மேஜிக் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் உடற்பயிற்சி சார் அப்படின்னாரு. Right, okay. Venkat Prabhu Mankatha படத்தில் அஜித்துக்கு ஒரு வசனம் வச்சுருப்பார், எவ்வளோ காலம்டா நான் நல்லவனாக நடிக்கிறது அப்படின்னு, நீங்களும் எவ்வளோ காலமாக நல்லவனாக நடிக்கிறது வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நெகட்டிவ் ரோல் அதையும் சொல்லியாச்சு. இதெல்லாம் தாண்டி பல காலமாக முப்பது வருடமாக ஒரு நீர் புத்த நெருப்பாக ரஜினி வர்சஸ் சத்யராஜன் ஒரு பெரிய, நானே கூட சத்யராஜன் நிறைய பேசியிருக்கிறேன். அது அது காரணம் என்னென்னா, வள்ளுவர் கோட்டத்தில் நடந்த காவிரி நீர் பிரச்சனைக்கு ரஜினியை மேடையில் உட்கார வச்சு சத்யராஜ் டேரிங்காக பேசுனது. இங்கே கன்னடத்தில் வாட்டல் நாகராஜன் ஒருத்தர் இருக்கானா, அந்த வாட்டல் நாகராஜுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒருத்தர் இருக்கார் வந்து, அவர் இங்கேயே தான் இருக்கார் அப்படின்லாம் டேரிங்காக சொன்னது. ரஜினியோடைய கல்யாண மண்டபம், ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் ரஜினியை வந்து நெகட்டிவாக பேசுனது வந்து, இது இந்த நேரத்துக்கு யாராவது இருந்தால் ரஜினி வந்து ஒரு குரல் கொடுத்துருந்தா, ரஜினி ஒரு எதிர்வினை ஆற்றிருந்தா வேற மாதிரியா ஆயிருக்கும். அந்த சூழ்நிலையில் சத்யராஜ் பேசிட்டார். என்ன ஒரு முரண்பாடு. ஏன்னா மிஸ்டர் பாரத் படத்தில் ஆகட்டும், மிஸ்டர் பாரத்லாம் பார்த்தீங்கன்னா சத்யராஜ் இருக்கு அந்த அந்த வயசுக்கு ரஜினிக்கு அப்பாவாலாம் சில பேர்லாம் ஒத்துக்கவே மாட்டாங்க வந்து. அது ஒத்துக்கிட்டார். ஏன்னா அந்த நேரம் வந்து பட வாய்ப்பு கிடைக்கணும். தம்பிக்கு அந்த ஒரு படத்தில் நடித்தார். அந்த படத்தில் நடிக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு முரண்பாடு ஏற்பட்டது. சத்யராஜ் கமலோடைய ஆள்லாம் கூட சொன்னாங்க. கமல் நிறைய யூஸ் பண்ணார், விக்ரம் மாதிரியான படங்கள் இதெல்லாம் கூட நிறைய பண்ணிக்கிட்டு இருந்தார். அதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் சத்யராஜ் நடித்தா நல்லா இருக்கும்னு லோகேஷ் சொன்னப்போ அவர் சம்மந்தம் சொல்கிறாரா கேளுங்க அப்படின்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளாஷ்பேக்காக ஒரு சம்பவம் சொல்லணும்னா, சிவாஜி படத்தில் சுமன் கேரக்டருக்கு சத்யராஜ் போய் கேட்டப்போ அப்போ என்ன கோவத்தில் இருந்தாலும் தெரியல, என் கேரக்டர் சுமன் கேரக்டரில் ரஜினி நடிக்கிறோம், ரஜினி கேரக்டரில் நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல். அதெல்லாம் மீறி ரெண்டு பேரும் ஒரு வயசு வந்தாச்சு, ரெண்டு பேருக்கும் ஒரு பக்குவம் வந்தாச்சு, ரெண்டு பேரும் உச்சத்தை கடந்தாச்சு, இன்றைக்கி ஒரு நண்பனாக வந்தாச்சு அவங்க. அதெல்லாம் மீறி சத்யராஜ் என்னுடைய நண்பர் அவர். அவருக்குள்ளே ஆயிரம் முரண்பாடுகள் இருக்கலாம் எனக்கும் அவருக்கும் வந்து. இன்றைக்கி அதெல்லாம் மறந்துட்டு இந்த படத்தில் வந்திருக்காரு, அது என் நண்பனாக நடிச்சிருக்காருன்னு சொன்ன விதம் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு வேறு லெவல் வந்து. அதுதான் ரஜினி. இந்த இடத்துல லோகேஷ், ஏன்னா லோகேஷ் கனகராஜ் பார்த்தீங்கன்னா வ வளைச்சி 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 சேனலுக்கெலாம் கொடுத்துருந்தாரு. அது ரைட், அது ஓகே. அது என்ன டிசைனில் கொடுத்தாங்கன்னு தெரியல வந்து எனக்கு. நான் யாருக்கிட்டையும் போய் இன்டர்வியூ கேட்கலிங்க, நான் எதுவெல்லாம் இது பண்ணல. ஏன்னா நீங்கள் கொடுத்தா எல்லா சேனலுக்கும் கொடுத்துடணும், வந்து எல்லா மீடியாவுக்கும் பேசிடணும். அது எந்த மீட்டரில் வச்சு பார்த்தாங்கன்னு தெரியல. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ட்ரிபிள் ஆர்னு ஒரு படம் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஜூனியர் என்டிஆர், ராம் சரண், ராஜமௌலி ஐடிசி சோழா ஹோட்டலில் கிண்டியில் பர்மனெண்ட்டாக ஒரு ஹால் புக் பண்ணிட்டாங்க. நீங்கள் பெரிய மீடியாவா வாங்க சார், நான் வந்து வடபழனி டைம்ஸ் வாங்க சார், நான் ஹக்கா பக்கா யூடியூப் சேனல் வாங்க. இதுதாங்க ப்ரொமோஷன். இந்த இது பார்க்க இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, இவ்வளோ வந்து எடிஷன் வந்து விற்குது, இவ்வளோ பேப்பர் வந்து சர்க்குலேஷன் இருக்குது, அதை பற்றிலாம் கவலை கிடையாது. நீங்கள் மீடியா வாங்க, உங்களுக்கு இன்டர்வியூ தரேன். அதுதாங்க வந்து அந்த படமும் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல் ஆச்சு. அது பார்த்தீங்கன்னா என்ன சரி என்ன தான் பேசினாலும் வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து ஓ சொன்ன விஷயத்த வந்து திரும்ப திரும்ப சொல்லி ஆகணும், அதையும் வந்து விடலை ரஜினிகாந்த். அவர் வந்து அவருடைய குசும்பு இருக்குது பாருங்க, அதெல்லாம் அடிச்சிக்கவே முடியாது வந்து. ஏன்னா முதல் நாள் என்னை வந்து சந்திக்கிறாரு ஷூட்டிங் ஸ்பாட்டில். சார் நான் ஒரு கமல் ரசிகர் அப்படின்னாரு. ரைட் கண்ணா, நான் வச்சுக்கிறேன் ஒன்று ஆடியோ லான்ச்சில் அப்படின்னு சொன்னார். அதை மறக்கவே இல்லை. அதுதான் இப்போ சொல்கிறாரு. ஒரு நாள் லோகேஷ் கனகராஜ் ஒரு இன்டர்வியூ போயிட்டுருக்கு, நான் உட்காந்து பார்க்குறேன் முடியல, படுத்துக்கிட்டு பார்க்குறேன் முடியல, நடந்துக்கிட்டு பார்க்குறேன் முடியல, தூங்கிட்டேன். எழுந்து பார்க்கும்போது பார்த்தா இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சு செஞ்சிட்டாப்புல. அதுதாங்க ரஜினிகாந்த் வந்து. என்ன தான் வந்து என்ன சொல்கிறது வந்து, நான் நான் இது அப்படின்னு சொன்னாலும் அங்கே ஒரு டக்குன்னு ஒரு ஒரு சொட்டு ஒன்று வச்சுடுவார் வந்து ரஜினி. அந்த தலகணம் ஏறக்கூடாதுன்னு வந்து. இதெல்லாம் மீறி லோகேஷ் கனகராஜன் ஒரு உருக்கமான ஸ்பீச்லாம் கொடுத்துருந்தாரு. அந்த பதினாலு இருபத்தி ஒன்று அந்த கூலி நம்பர் வந்து நிறைய பேர்லாம் சொன்னாங்க, தங்கத்துடைய கேரட் இதெல்லாம் வந்து கல்ஃபில் வந்து பதினாலு, இந்தியாவில் வந்து இருபத்தொன்று ஏதோ எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ரகசியத்தை அதான் மேடையில் தான் ஒடிச்சார். அவங்க அப்பா ஒரு கண்டக்டர், யார் லோகேஷ் கனகராஜோட அப்பா, எங்கள் அப்பா ஒரு கண்டக்டரு, அவருடைய பேட்ச் நம்பர் வந்து அந்த பதினாலு இருபத்தொன்று.
நான் வந்து ரஜினி சார்கிட்ட கேட்டு அவருக்கு நான் கொடுத்தேன். இந்த படம் வந்து எங்கள் அப்பாவுக்கு சமர்ப்பணம்னு சொல்லியிருந்தா ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருந்தது வந்து. இதெல்லாம் மீறி கலாநிதி மாறன் அவர் தான் பேசுனது. ஏறக்குறைய அவர் வந்து மிகப்பெரிய தொழிலதிபர், ரஜினியோடைய மிக தீவிர ரசிகர். பார்த்தீங்கன்னா ரஜினி கூடயே ஓடி வராரு, ரஜினி கூடயே இது பண்ணுறாரு. அவர் சொல்கிறார் வந்து, ரஜினி இன்னைக்கு ஒரு ஃபோன் போட்டால் இந்தியாவில் உள்ள அத்தனை முதலமைச்சர்களும் அந்த ஃபோன் எடுப்பாங்க. ரஜினி ஒரு ஃபோன் போட்டால் பிரதமரே எடுப்பார். அவ்வளோ செல்வாக்கான நபர். ஆனால் அந்த செல்வாக்கெல்லாம் எந்த விதத்திலும் பயன்படுத்த மாட்டார். அவர் உண்டு அவர் வேலை உண்டுனார். அதுதான் அவருடைய பலமே. ரஜினி இடத்துல யாராவது இருந்திருந்தாங்கன்னா வேற மாதிரியான ஒரு திமிர்தனத்தை காட்டுவாங்க. அந்த திமிர்தனம் காட்டாதனால்தான் இன்னைக்கு இந்தியாவில் உலக புகழில் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னது. அதோடு சேர்த்து ஒரு மேட்ரு ஒரு அருமையாக அடிச்சு விட்டார் வந்து. இன்னைக்கு ரெண்டு படம் ஓடின ஹீரோக்கள் அவ்வளோ திமிர்தனம் காட்டுறாங்க. ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கிறதில்ல, சார்ட்டர்ட் ஃப்ளைட் வேணுன்றாங்க அப்படின்னு. எந்த ரெண்டு ஹீரோன்னு தெரியல வந்து. யாருக்கோ ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணியிருக்காரு கலாநிதி மாறன், யாரோ எடுக்க காணோம். அந்த ஹீரோ யாருன்னு இப்போ வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க, டீகோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க யாருன்னு நடந்திருக்குது. இந்த ஹீரோக்கள்லாம் நான் சொல்கிறது தான், இப்போ வர ஹீரோக்கள்லாம் நீங்கள் ஒரு படம் ஓடின உடனே எனக்கு பத்து கோடி சம்பளம் கொடு, பன்னெண்டு கோடி சம்பளம் கொடு, ஃபைவ் ஸ்டார் கேரவன் கொடு, என்னை வந்து தரையிலே நடக்க விடாமல் தோளில் தூக்குமோ அப்படின்லாம் தயவுசெய்து ரஜினியை பாருங்கள் வந்து. அவருக்கு இருக்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு உள்ளே நுழையிறார், ஒரு நேரு இண்டஸ்ட்ரி இது உள்ளே நுழையிறாரு, அந்த காரோட ஓப்பன் இதில் ஏறி நின்று கை கட்டுறாருங்க வந்து. இதெல்லாம் பண்ண வேண்டியதுண்ணா. அந்த ரசிகன்லாம் என்கிட்ட சேர்க்கவே சேர்க்காத, நான் அப்படி ஒதுங்கியே நான் ஓடுறேன்னு ஓடுறவங்களாம் உண்டு. இதுதான் ரஜினியோடைய மிகப்பெரிய பலம். இதெல்லாம் தாண்டி ரஜினியோட இந்த ஸ்பீச் வந்து வைரல் ஆகிட்டே இருக்குது. குறிப்பாக இப்போ இந்த கூலிக்கு ஆகஸ்ட் பதினாலு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ எப்படி தெரிக்க போகுதுன்ற அளவுக்கு, அதுவும் பல மாநில, அதாவது பக்கத்தில் உள்ள மாநிலங்களுக்கெல்லாம் வந்து விடிகாலமே கிளம்பிடுவாங்க. இப்போ கூலியே எப்படி இருக்குது அப்படின் போது ஜெயிலர் டூ எப்படி இருக்கும், அது வேறு மாதிரி இருக்கும், தெரிக்கிற மாதிரி இருக்கும். தலைவர் one seventy one, one seventy two, one seventy three இன்னும் அடிச்சுக்கிட்டே இருப்பாருங்க வந்து. அதுதான் ரஜினியுடைய மிகப்பெரிய பலமே. அதுதான் இந்த எளிமை, இந்த ஸ்பீச்சு, இந்த விழாவுக்கான ஒரு முத்தாய்ப்பாக, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வைரத்தை ஒரு ஒரு மகுடத்தில் வச்சு ஒரு வைரம் மாதிரி அமைஞ்சிருச்சு வந்து. உங்களை போலவே நானும் அந்த கூலி படத்தினுடைய ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவுக்காக காத்திருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.